இப்ப எப்படி இருக்கடா லதா குட்டி?
I'm all right.
நல்லா ரெஸ்ட் எடுத்துக்க, காலையில சரியா போயிடும். Good night.
என்னங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இன்னைக்கு ராத்திரி நீங்க இங்கேயே படுத்துக்கங்களேன்.
சாரி லதா, எனக்கு இன்னும் அந்த தகுதி வரல. எப்ப எனக்கு அந்த தகுதி வந்ததா நான் நினைக்கிறேனோ அப்ப இங்கேயே படுத்துக்கிறேன். அது வரைக்கும் good night. Many happy returns of the day. இன்னைக்கு நம்ம கல்யாண நாள்.
Thank you.
வெறும் thanks மட்டும் தானே, வேற ஒண்ணும் கிடையாது.
நீங்க மட்டும் என்ன கொடுத்தீங்க? வெறும் பூவை தானே கொடுத்தீங்க.
எவனுக்கோ பொறாம இருந்தாலும் விடக்கூடாது. ஹலோ,
ஹலோ, லதா இருக்காங்களா?
இருக்கிறாங்க. நீங்க யார் சார் பேசுறது?
நான் ஆனந்த் பேசுறேன்.
Just minute. Latha குட்டி, யாரோ ஆனந்தாமா உங்ககிட்ட பேசணுங்கிறாரு. 1 minute sir, she is coming.
Hello.
Hello Latha, எப்படி இருக்க? நான் போட்ட லெட்டர் கிடைச்சதா?
ஆ, கிடைச்சது. அப்புறம்
அப்புறம் என்ன, உன்னை சந்திச்சு பேசணும். நாம எப்ப சந்திக்கலாம்?
அது அது இப்ப முடியாது.
லதா, ஆனந்த்னா அந்த பாப்புலர் ஸ்டேஜ் சிங்கர் அவரா?
ம்
ஐயோ நினைச்சேன், அவர் வாய்ஸ் கேட்டப்பவே எனக்கு சந்தேகம். ஆமா, அவர் உனக்கு தெரியுமா? லதா, அப்ப இன்னைக்கு சாயந்தரம் நம்ம வீட்டுக்கு அவர் வர சொல்ல, நம்ம வெட்டிங் ஆனிவர்சரிக்கு அவர் வந்து ரெண்டு பாட்டு பாடினா எவ்வளவு நல்லா இருக்கும். லதா, நான்
ஆ இருங்க. ஹலோ ஆனந்த், எங்க வீட்டுக்காரர் உங்ககிட்ட பேசணுங்கிறாரு. 1 minute, please speak to my husband.
sir, good morning sir. Sir, நான் உங்க பரம ரசிகன். நான் வந்து என் பேரு, ஐயோ என் பேர் என்னமா சார், விஜய் சார். சார், இன்னைக்கு எங்க வெட்டிங் ஆனிவர்சரி, நீங்க சாயந்தரம் அவசியம் வரணும் சார்.
அது அது வந்து
சார், நீங்க கண்டிப்பா வந்து கலந்துக்கணும் சார். சார், அப்புறம் நீங்க வரலன்னா லதாவுக்கு மட்டும் தான் நீங்க ஃப்ரெண்டு, எனக்கு ஃப்ரெண்டு இல்லைன்னு அர்த்தம். சார், சாயந்தரம் வீட்டுல வேற யாரும் இருக்க மாட்டாங்க சார். நாங்க ரெண்டு பேரும், அப்புறம் நீங்க அவ்வளவுதான். வரீங்களா sir? Thank you very much sir. பாருங்க, லதா பேசுறேன். லதா வரன்ட்டாரு,
Hello Anand, I would like you to meet my husband.
ah Okay,
சாயந்தரம் நிச்சயம் வந்துருவீங்கல்ல?
ஷூர், கண்டிப்பா வரேன்.
பாய்.
பாய்.
கண்டிப்பா வராரா?
ம்.
ஐயோ நம்ம
Hello Latha, congratulations.
Hello Anand, thank you.
welcome mister Anand. வாங்க சார், கமிங்.
Wish you happy married life.
Thank you sir. Sir, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு சார். நீங்க எவ்வளவு பெரிய சிங்கர், நீங்க எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்கன்னா அது உட்காருங்க சார்.
வாங்க.
இது பெரிய துரோகம் சார்.
நீங்க என்ன சொல்றீங்க?
பின் என்ன சார், இவ்வளவு பெரிய பாடகரை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு என் ஒய்ஃப் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்ல சார். இது துரோகம் இல்லையா? நீங்களே சொல்லுங்க.
ஓ, அதை சொல்றீங்களா?
ஆமா சார், இது எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா the famous singer Anand என்னோட ஃப்ரெண்டுன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் காலால தூக்கி விட்டு இப்ப பெரும் பட்டு பண்ணல.
நீங்க புகழ்ற அளவுக்கு நான் ஒன்னும் அவ்வளவு பெரிய இல்லை சார். உங்களை மாதிரி ரசிகர்களால் உருவாக்கப்பட்டு உங்க அபிமானத்தால உயர்த்தப்பட்ட சாதாரண மனுஷன்.
தன்னடக்கம் தானே சார் இது. அவர் மாதிரி ஜீனியஸ் எல்லாம் கொஞ்சம் செட்டிலா தான் இருப்பாங்க. சார், உங்க திறமையும் ஈடுபாடும் தான் உங்க வளர்ச்சிக்கு காரணம். உட்காருங்க சார், ப்ளீஸ். ஆமா, உங்க ரெண்டு பேருக்கும் எவ்வளவு நாளா பழக்கம்?
நாங்க ரெண்டு பேரும் காலேஜில் ஒன்னா படிச்சோம்.
பாத்தீங்களா சார், இவ்வளவு நாளா உங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு லதா எங்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்ல சார். ஆமா, இந்த ஊருக்கு ப்ரோக்ராம் விஷயமா வந்தீங்களா இல்ல வேற ஏதாவது?
ப்ரோக்ராம் தான். வர்ற 7ஆம் தேதி கலையரங்கத்துல என்னுடைய ப்ரோக்ராம் இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் அவசியம் வரணும்.
கண்டிப்பா வருவோம் சார். உங்களுக்கு பிடிச்சவங்க இல்லாம நீங்க எப்படி சார் ப்ரோக்ராம் நடத்த முடியும்? ஏன் லதா குட்டி, கரெக்ட் தானே? ஏய், என்ன உனக்கு? ஆமா, ஏன் ஒண்ணுமே பேசாம இப்படி உம்முன்னு உட்காந்துருக்க?
நீங்க யாரையாவது பேச விட்டா தானே? அவர் வந்ததுல இருந்து நீங்களே பேசிட்டு இருக்கீங்க.
ஆமா லதா, நான் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா தான் பேசிக்கிட்டு இருக்கேன். தன்னோட அபிமான நட்சத்திர வீடு தேடி வந்ததுனால இந்த ரசிகனுக்கு தலைகால் புரியல.
Strange coincidence. ஒரு காலத்துல நான் உங்க விசிறியா இருந்தேன். உங்க மேட்சுக்கெல்லாம் தவறாம வருவேன். ஆமா, நீங்க டென்னிஸை பாதியில விட்டுட்டீங்க?
என் விளையாட்டு மேல எனக்கு இருந்த நம்பிக்கை போயிருச்சு. என்னால ஒரு சிறந்த விளையாட்டு வீரனா தொடர்ந்து இருக்க முடியாதுன்னு என் மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு. சோ ஒன்ஸ் ஃபார் ஆல் என் டென்னிஸுக்கு நான் முற்றுப்புள்ளி வச்சுட்டேன். ஆனா அப்படி செஞ்ச நாள்ல இருந்து என்னோட உடைமைகள் எப்பவும் என்கிட்ட இருக்கும்னு என்னால நம்ப முடியல. எந்த நிமிஷத்துலயும் என்னை விட்டு விலகிடுமோன்னே தோணுது. எதையோ பேச ஆரம்பிச்சு எங்கேயோ போயிட்டல. சார், வீடெல்லாம் சுத்தி பாக்குறீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க.
With pleasure.
வாங்க வாங்க. ஹே லதா குட்டி, ஒரு பாட்டு பாட சொல்ல.
நீங்களே கேளுங்களேன்.
ஓகே, நான் கேட்கிறேன். ஆனந்த் சார், ஒரு பாட்டு.
பாடுறேன், பட் ஒன் கண்டிஷன். லதாவை கூட பாட சொல்லுங்க.
லதாவா பாடுறதா?
ஏன் தெரியாதா? லதா நல்லா பாடுவாங்க.
அப்படியே சார்? லதா நீ பாடுவியா? என்கிட்ட சொல்லவே இல்லை. என்னடா இது இன்னைக்கு ஒவ்வொரு விஷயமா வெளியே வந்துட்டு இருக்கு. பாரு, மனசுல வேற ஏதாவது ரகசியம் வச்சிருந்தா அதையும் சொல்லிடு. ஏன்னா இன்னைக்கு ரெண்டு இதயங்களும் இணைஞ்ச நாள். இன்னைக்கே நம்ம கிட்ட இருக்கிற ரகசியத்தை பூரா பகிர்ந்துக்குவோம். என்ன
ரகசியமா என்ன விளையாடுறீங்க? நான் தான் பாட்டு பாடுவேன்னு ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிருக்கேன்ல.
மறந்துருப்பேன், வேற என்ன? சார், டென்னிஸை பத்தி பேசி என்னோட பழைய நாட்கள் ஞாபகப்படுத்திட்டீங்க. அந்த இனிய நினைவுகள் எப்பவும் நெஞ்சில் இருக்கிற மாதிரி ஒரு பாட்டு பாடுங்க சார்.
அந்த இனிய நினைவுகள் என்னையும் பாட தூண்டுது. நான் பாடுறேன்.
இப்போ மனைவி எங்க?
அவ கலையரங்கத்துல ஆனந்தோட பாட்டை ரசிச்சுக்கிட்டு இருப்பான்.
அவளை பாட்டு கேட்க அனுப்பிச்சிட்டு அவ உயிருக்கு வேட்டு வைக்கலான்னு திட்டம் திட்டி இருக்கிய. ஆமா, இதையெல்லாம் ஏன் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
தாராளமா தெரிஞ்சுக்கலாம். லதாவை நானே கொலை பண்ணா அவ சொத்தையெல்லாம் அடைய போற மேல சந்தேகம் வரும். அந்த மோட்டிவ் ஆதாரமா வச்சுட்டு போலீஸ் இந்த கேஸை கொடைய ஆரம்பிக்கும். அப்படி குடைஞ்சா நான் மாட்டிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்கு. அதனால்தான் உன்னோட உதவி எனக்கு தேவையா இருக்கு.
எந்த தைரியத்துல என்கிட்ட உதவி கேட்கிற?
நீ கண்டிப்பா உதவி செய்வேங்கிற நம்பிக்கையில தான்ப்பா அப்படி கேக்குறேன். ஆமா, நீ கிளப்ல செக்ரட்டரியா இருந்தப்ப ஒரு 50,000 ரூபாய் திருட்டு போச்சே, அது ஞாபகம் இருக்கா?
ஆமா, அதான் வாட்சிமேல திருநாங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமாச்சே.
ஆனா எல்லாருக்கும் தெரியாத விஷயம், எனக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயம், நீதான் அந்த 50,000 திருடுனங்கிறது.
விஜய், என்ன நீ இங்க கூட்டிக்கிட்டு வந்து மரியாதை கொடுத்து ஒரு சோக கதையை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. நான் வர்றேன். வர்றது என்ன, போறேன்.
மிஸ்டர் சுகுமார், யா சுகுமார், வெளிநாட்டில இருந்து போதை பொருட்கள் கடத்துற கும்பலுக்கு உன்னை இந்த பேர்ல தானே தெரியும்.
உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு இதுவும் தெரியும், இதுக்கு மேலையும் தெரியும். 3 மாசத்துக்கு முன்னாடி உன்னை பார்ல சந்திச்சிருந்தேன். நான் நினைச்ச காரியத்தை செய்து முடிக்கிறதுக்கு நீதான் சரியான ஆள்னு முடிவு செஞ்சேன். அன்னையிலிருந்து உன்னை பின்தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டே வர்றேன்.
இப்படி எல்லாம் சொன்னா நான் பயந்துருவேன் நினைச்சியா?
சே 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 சே, அப்படி ஒரு பெரிய எண்ணமெல்லாம் எனக்கு கிடையாதுப்பா. ஏதோ நம்ம நட்பை புதுப்பிச்சுக்கிட்டு ஒரு நண்பனா உதவி கேட்கலாம்னு தான் அப்படி எல்லாம் செஞ்சேன். அப்படி செய்ய ஆரம்பிச்சதுல இருந்து உன்னை பத்தி பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன தெரிஞ்சுக்கிட்ட?
இந்த ஊர்ல போதைப் பொருட்கள் விநியோகம் செய்யற பெரிய புள்ளி நீ. போதைப் பொருட்கள் உபயோகப்படுத்துற பழக்கத்திற்கு பல பேரை அடிமையாக்கி அதுக்காக அவங்களை ஏங்க வச்சு நீ கேட்கிற விலையை அவங்க தர வேண்டிய ஒரு நிலைமையை உருவாக்கி இருக்கு. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், பணக்கார வீட்டு பசங்க, பணக்கார பொம்பளைங்க, இப்படி எத்தனையோ பேர் நீ விரிச்ச வலையில சிக்கியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் உன்னை வேற வேற பேரில் தான் தெரியும்.
இங்க பக்கத்துல போலீஸ் ஸ்டேஷன் எங்க இருக்கு?
கேட்டுக்கு வெளியில போய் ரைட்ல திரும்பி நேரா போனேன்னா ஒரு 10 நிமிஷத்துல போலீஸ் ஸ்டேஷன் வந்து.
அப்ப நீ தயாராரு. இன்னும் 20 நிமிஷத்துல இங்க போலீஸ் இருக்கும்.
என்ன சொல்லி போலீஸ் இங்க கூட்டிக்கிட்டு வர போற?
நீ உன் மனைவியை கொலை செய்யறதுக்கு திட்டம் போட்டிருக்குன்னு சொல்ல போற.
ஒருவேளை போலீஸ் இதை நம்பினாலும் என்னுடைய மனைவி இதை நம்ப மாட்டாள்.
நீ ஒரு விஷயத்தை மறந்துட்டு பேசுற விஜய். உன்னை பத்தி தேவைக்கு அதிகமாவே என்கிட்ட சொல்லிட்ட. நீ உன் மனைவியுடைய பரிசை திருடினதா, அதுல இருந்து லெட்டரை நீ எடுத்ததா, அதை வச்சு அவளை நீ பிளாக்மெயில் பண்ணதா, இப்படி எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லிட்ட.
இதை எல்லாமே நீ செஞ்சதா நான் போலீஸ்ல மாத்தி சொல்லிட்டேன்னா? ஏன்னா நானா சொன்னதை தவிர உன்கிட்ட வேற சாட்சியே இல்ல தம்பி.
இருக்கு தம்பி, அந்த லெட்டர் இப்போ உன்கிட்ட தான் இருக்கு. அந்த சாட்சி ஒன்னே போதும்.
எனக்கு அதுவே போதும் தம்பி. இந்த லெட்டர்ல உன்னோட கைரேகை பதிஞ்சிருக்கு தம்பி. கீழே விழுந்தப்ப எடுத்து கொடுத்தியே அப்பத்தான்.
சிகரெட் வேண்டாமா? ஓகே. போலீஸ்காரங்கிட்ட நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா? நீ ஒரு நாள் ஃபுல்லா தண்ணி அடிச்சிட்டு வந்து இந்த லெட்டரை காட்டி என்ன மிரட்டினதாகவும், அதுக்கு நான் பயந்துட்டு பணத்தை கொடுத்து உன்கிட்ட இருந்து இந்த லெட்டரை வாங்கிக்கிட்டதாகவும் ஒரு பொய்யை சொல்லுவேன். ஏன்டா இத்தனை நாளா கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னு போலீஸ்காரன் கேட்டான்னா கேப்பா இல்ல கேப்பா. அப்படி கேட்டா நீ இந்த லெட்டரை போலீஸ்ல கொடுத்தா இந்த விஷயத்தை ஊருக்கெல்லாம் சொல்லி உன் மானத்தை வாங்கிருவேன், நீ என்ன மிரட்டினதாக மறுபடியும் ஒரு பொய்யை சொல்லுவேன்.
இந்த பார், நீ பேசிய நேரத்தை வீணாக்காத. என்னால இந்த கொலையை செய்ய முடியாது.
லட்ச ரூபாய் பணம் கொடுத்தா கூட செய்ய மாட்டியா தம்பி?
பணத்தை காட்டி என் மனசை மாத்தலாம் நினைக்காத. நான் கொலை செய்யவே மாட்டேன்.
பொசுக்குன்னு மாட்டேன்னு சொல்லிட்டு எப்படி தம்பி? கொஞ்ச நாளைக்கு முன்னால அளவுக்கு அதிகமா போதை மருந்து ஊசி போட்டுக்கிட்டதுனால ரேகாங்கிற ஒரு பொண்ணு, என்ன பேரு ரேகா, ரேகாங்கிற ஒரு பொண்ணு செத்து போயிட்டுதா பேப்பர்ல நியூஸ் வந்துச்சே, ஞாபகம் இருக்கா தம்பி? அந்த பொண்ணு தானா ஊசி போட்டுக்கல, அவளை துரத்தி துரத்தி பலவந்தமா ஊசி போட்டு கொன்னுட்டு கதையை மாத்துனது யாருன்னு உனக்கு தெரியும். அதை விட எனக்கு நல்லாவே தெரியும் இல்லையா mister Satish? Sorry mister Sukumar. அதிர்ச்சி பத்தாது. இப்போ இதை யார நானும் செய்ய சொல்றேன், ஆனா ஆள் தான் வேற. என்ன கொலை பண்ணினா இந்த போட்டோவோட நெகட்டிவ் போலீஸ் கிட்ட மாட்டிக்கும், நீயும் மாட்டிக்குவ. ஆனா என் ஒய்ஃப கொலை பண்ணினா நீ போலீஸ்ல மாட்டிக்க மாட்ட, லட்ச ரூபாய் பணம் கிடைக்கும், இந்த போட்டோவோட நெகட்டிவ் உனக்கு கிடைக்கும். அறிவு ஒண்ணு இருந்தா கொஞ்சம் யோசிச்சு பாரு. நில்லு சதீஷ், இனிமே இந்த வீட்டுல எந்த பொருளை தொடர்றதா இருந்தாலும் அதுக்கு முன்னாடி அந்த கிளவுஸ போட்டுக்க. எல்லாம் உன் நன்மைக்காக சொல்றேன். This is advance. மீதி தொகையை காரியம் முடிஞ்ச உடனே தரேன்.
காரியத்தை எப்ப முடிக்கணும்?
நாளைக்கு ராத்திரி.
நாளைக்கு ராத்திரியாவா?
எஸ், நாளைக்கு ராத்திரி நான் எப்படியாவது ஆனந்த கூட்டிக்கிட்டு ஒரு பார்ட்டிக்கு போயிருவேன். ஒய்ஃப் லதா மட்டும் வீட்டுல தனியா இருப்பா. சரியா ராத்திரி 10:50க்கு நீ இந்த கதவு வழியா வீட்டுக்குள்ள நுழையிற. இந்த கதவை திறக்கிறதுக்கான சாவி கார்பெட்டுக்கு அடியில இந்த இடத்துல இருக்கும். ஓகே? வீட்டுக்குள்ள நுழைஞ்ச நீ ஆளை கடந்து வந்து இந்த திரைக்கு பின்னால ஒளிஞ்சுக்க. சரியா ராத்திரி 10:55க்கு நான் வெளியில இருந்து போன் செய்வேன். போன் மணியை கேட்ட லதா பெட்ரூம் லைட்டை போடுவான். அந்த வெளிச்சம் இது வரைக்கும் திரும்பி நின்னுதான் போன் பேசுவான். அவ திரும்பினதுக்கு அப்புறம் பின்பக்கமா வந்து நீ கழுத்தை நெரிச்சு கொன்னுடு. லதா செத்ததுக்கு அப்புறம் ரிசீவரை நீ எடுத்து வேற எதுவும் பேசாம 2 தடவை விசில் அடிச்சுட்டு டிஸ்கனெக்ட் பண்ணிரு. விஷயத்தை நான் புரிஞ்சுக்குவேன். இன்னொரு விஷயம், நாளைக்கு ராத்திரி வரும்போது நடந்தா சத்தம் வராத மாதிரி நல்ல கேன்வாஸ் ஷோவை போட்டு வந்துரு. ஓகே?
ஓஹோ.
அப்புறம் மிஸ்டர் சதீஷ், இந்த அலமாரியில பல விலை உயர்ந்த கலைப்பொருட்கள் இருக்குது. அதையெல்லாம் எடுத்து கீழே சதுர விட்டு மறுபடியும் அலமாரியை மூடாத.
அப்புறம்
பலம் திரைக்கு பின்னால் இருக்கிற இந்த கண்ணாடி கதவை திறந்து வச்சுட்டு நீ வந்த வாசல் வழியாவே திரும்பி போயிடு. இன்னொரு முக்கியமான விஷயம், போறதுக்கு முன்னால சாவியை எந்த இடத்துல இருந்து எடுத்தியோ அதே இடத்துல திரும்பவும் வச்சுட்டு போயிடு.
அதாவது கார்பெட் கீழே.
That's right.
ஆமா, எதுக்காக இந்த அலமாரியை வீணா திறக்கணும்?
வீணாங்கிற வார்த்தையை தூக்கிடுப்பா. திருடுறதுக்காக யாரோ ஒருத்தன் இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கான். வந்தவன் இந்த அலமாரியை திறந்திருக்கான். சத்தம் கேட்டு லதா வெளியே வந்திருக்கான். லதா சத்தம் போடாம இருக்கிறதுக்காக திருட லதாவை கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டு திறந்திருக்கிற இந்த கண்ணாடி கதவு வழியா வெளியே தப்பிச்சு ஓடிட்டான்.
ஓன் கதைப்படி நான் இந்த கண்ணாடி கதவு வழியா தான் திருட வர்றேன். ஆனா அந்த கதவு எப்படி திறந்தது?
நல்ல கேள்வி. தூங்குறதுக்கு முன்னால லதா தோட்டத்துல உலாவுறது வழக்கம். திரும்ப வந்து படுக்கும் போது பல சமயங்கள்ல அவ இந்த கதவை மூட மறந்துடுவான் அப்படின்னு போலீஸ்ல வாக்குமூலம் கொடுத்துருவேன்.
ஆமா, உன் மனைவி போலீஸ் கிட்ட வேற மாதிரி வாக்குமூலம் கொடுத்துட்டான்னா
செத்து போனவங்க வாக்குமூலம் கொடுக்க மாட்டாங்க தம்பி.
பாட்டி முடிஞ்சு எப்படி திரும்பி வருவேன்?
நான் ராத்திரி 12 மணிக்கு தான் வருவேன். என்னோட ஆனந்த் வருவான். நான் வீட்டுக்கு வர்றப்போ லதாவோட பணம் மட்டும்தான் இருக்கு. நாங்க பார்ட்டிக்கு போறப்போ உயிரோட இருந்த லதா திரும்பி வரும்போது பணமா இருப்பா. கிளம்பி போன நேரத்திலிருந்து திரும்பி வர வரைக்கும் நான் ஆனந்தோட தான் இருந்திருக்கேன். சோ இந்த கொலையை நான் செய்யலன்னு திட்டவட்டமா தெரியும்.
நீ ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்துட்ட.
என்ன தம்பி?
ஆனந்தோட திரும்பி வரும்போது கதவை எப்படி திறப்ப?
என்கிட்ட இருக்கிற சாவியை வச்சு.
அந்த சார் கார்பெட்டுக்கள் இருக்க, நீ எடுக்கும் போது ஆனந்த் பார்த்தா நம்ம குட்டு வெளிப்பட்டுடும், ரெண்டு பேரும் மாட்டிக்குவோம்.
நெவர். படிக்கட்டுக்கு அடியில வைக்க போறது லதாவோட சாவி. பார்ட்டிக்கு போறதுக்கு முன்னாடி அந்த சாவிய அவ பர்ஸ்ல இருந்து எடுத்து படிக்கட்டுக்கு அடியில வச்சிருவேன். திரும்ப வந்ததுக்கு அப்புறம் போலீஸ் வர்றதுக்கு முன்னாடி எப்படியாவது அந்த சாவியை எடுத்து மறுபடியும் லதாவோட பர்சுக்குள்ள வச்சிருவேன். நம்ம திட்டப்படி நாம ரெண்டு பேரும் மாட்டிக்கவே மாட்டோம்.
வாச கதவுக்கு எத்தனை சாவி இருக்கு?
ரெண்டே ரெண்டு தான் இருக்கு. ஒண்ணு எங்கிட்ட இருக்கு, இன்னொன்னு லதா கிட்ட இருக்கு.
ஓகே.
லதா, இந்த லெட்டர் விஷயத்தை நீ விஜய் கிட்ட மறைச்ச?
புயல் அடிச்சிட்டு இருந்த என் வாழ்க்கையில இப்போதான் முதல் முதலா தென்றலே வீச ஆரம்பிச்சிருக்கு. இந்த நேரத்துல உங்க லெட்டர் அவர் கை கிடச்சு, அப்புறம் அவருக்கு என் மேல சந்தேகம் வந்து இந்த வாழ்க்கையை இழந்துடுவேனோன்னு பயந்தேன்.
அதுக்காக லட்ச ரூபாய் கொடுத்தியா?
லட்ச ரூபாய் என்ன, இப்போ கிடைச்சிருக்கிற இந்த வாழ்க்கையை நிரந்தரமாக்கிக்க என் உயிரை கூட கொடுக்க தயாரா இருக்கேன் ஆனந்த்.
லதா, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்.
சார், சார் நீங்க சொன்ன மாதிரி இருக்காரு, இது வரைக்கும் வரல சார்.
ஓகே லதா, நானே உன்னை வீட்டில் ட்ராப் பண்றேன். Okay, Come.
okay.
Hello mister Anand.
Hello mister Vijay.
Sorry sir, உங்க ப்ரோக்ராமுக்கு வர முடியல, எக்கச்சக்கமா ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டேன்.
It's all right. What is there?
அப்புறம் மறுபடியும் சாரி சார், உங்களே ஒரு இடத்துல எக்கச்சக்கமா மாட்ட வச்சுட்டேன்.
என்ன மாட்ட வச்சிட்டீங்களா?
ஆமா சார், என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் உங்களை நல்லா தெரியும்னு பெருமை அடிச்சிட்டேன். அவங்க எல்லாம் உங்களை சந்திக்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்காங்க சார். நாளைக்கு ஒரு விருந்துக்கு வேற ஏற்பாடு பண்ணிட்டாங்க. நீங்க எப்படியாவது அந்த விருந்துக்கு வரணும் சார், ப்ளீஸ் ப்ளீஸ்.
நாளைக்கா? நாளைக்கு வந்து
வந்துதான் சார் ஆனேன். ஏன்னா இது என்னோட கௌரவ பிரச்சனை. ஆனா இது ஆண்களால ஆண்களுக்காக நடத்தப்படும் பார்ட்டி, நீ வர முடியாதுல்ல சார். யோசிக்காதீங்க சார், நீங்க வரலன்னா எங்க ஹோல் ப்ரோக்ராமே கேன்சல் ஆயிரும். மறுபடியும் ப்ளீஸ்
நீங்க இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறமும் நான் எப்படி மறுக்கிறது? நான் கண்டிப்பா வரேன்.
சார். நீங்க தான் சார் உண்மையான நண்பன், பின்னிட்டீங்க.